இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நாளும் வேதத்திலிருந்து ஒரு நல் வார்த்தை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு உங்களை ஊக்கப்படுத்த வந்திருப்பது உங்கள் சகோதரர் மோகன் மோசஸ். இந்த நாள் நம்ம வேத பாடத்தில் ஒரு கேள்வியின் கீழாக ஒரு விளக்கத்தை தியானிக்க போகிறோம். என்னோடு கூட நீங்கள் வேதாகமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வேதாகமம் இல்லாமல் இந்த காணொலியை நீங்கள் காண வேண்டாம், அது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்காது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு நான் பேசுகிற அந்த வசனங்களை எல்லாம் நீங்கள் உற்று கவனித்து அதை தடவி பார்த்து அதை உங்கள் உள்ளத்தில் விசுவாசித்தால் தான் அது உங்களுக்கு கிரியை செய்யும். எனவே நீங்கள் வேதாகமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏதோ இந்த காணொலியை பார்க்க வேண்டும் என்பதற்காக பார்க்க வேண்டாம். ஒரு புதிய விஷயத்தை நம்ம கற்றுக்க போகிறோன்ற ஆவலோட கூட நம்ம இந்த காணொலியை பார்க்கலாம். சரி, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். எந்த கேள்வியை குறித்து நம்ம இன்றைக்கி தியானிக்க போகிறோம்னு உங்களுக்கு தம்ப்நெயில் பார்த்தோன்னு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் சொல்கிறேன். யோவான் பதினான்காவது அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்தை எடுத்து பெரும்பாலான இஸ்லாமிய சகோதரர்களும் கிறிஸ்துவத்தில் உள்ள மற்ற டினாமினேஷன்ஸ் இயேசுவை வந்து தேவன் என்று கடவுள் என்று அங்கீகரிக்காத எத்தனையோ முரண்பாடான ஒரு கிறிஸ்துவர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் கிறிஸ்துவத்தை திருத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்களை பார்த்து கேட்கிற ஒரு கேள்வி. அதாவது என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, இயேசுவே யோவான் பதினான்கு இருபத்தெட்டில் சொல்லியிருக்காரு, ஏனெனில் பிதா என்னுடைய என்னிலும் மே பெரியவராக இருக்கிறாருன்னு சொல்லியிருக்காரு. அப்போ எப்படி இயேசுவும் பிதாவும் ஒன்றாக முடியும்? அப்போ பிதாவை விட இயேசு சின்னவர் தான், இவர் ஒரு ஒரு தூதர் தான், இல்லைன்னா ஒரு ஒரு முதல் சிருஷ்டிப்பு தான், இவர் kumaaran தான், பட் ஆனால் அவருக்கு ஈக்குவல் இல்லை, அவர் தேவன் இல்லை அப்படின்னு நிறைய தாக்குதல்கள் இந்த வசனத்தை கொண்டு தான் கிறிஸ்துவர்களை கேட்பாங்க. இது பெரும்பாலானவருக்கு ஒரு பதில் தெரியாமல் இருக்கும். இன்றைக்கி நம்ம அந்த விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்படி நம்மளை அநேக பேர் வந்து கேள்வி கேட்கும்போது முதலாவதாக நம்ம நிறைய பதில்கள் சொல்லுவோம். ஆனாலும் அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இதுக்கு ஒரு தெளிவான பதில் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. நாம் அவர்களிடத்துல சொல்கிற பதில்கள் என்ன வசனத்தின் மூலயமா அதை முதல்ல பார்த்துருவோம். ஒன்று தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் ஐந்துலேருந்து ஆறை நான் வாசிக்கிறேன். தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. அல்லேலூயா. எல்லோரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. அந்த தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தராக இருக்கிறவர் யாருங்க? இயேசு. பாருங்க, அதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது. அடுத்த வசனத்தை நான் படிக்கிறேன். யோவான் பத்தாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். இதே இயேசு தான் சொல்றாரு, நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்றார். பாருங்க, நானும் பிதாவும் ஒன்னா இருக்கிறோம் அப்படின்னு இயேசு சொல்றதை நம்ம எடுத்து அவங்களுக்கு பதில் சொல்லுவோம். இருந்தாலும் அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. யோவான் ஒன்னாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. இந்த வார்த்தை யாருங்க? இயேசு.
இயேசு ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய், சகலமும் இயேசு மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் இயேசுவே அல்லாமல் உண்டாகவில்லை என்று வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். இதை நம்ம வாசி காட்டாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதே அதிகாரத்தில் பதினான்குல இருந்து பதினெட்டை வாசி காட்டுறோம் பாருங்க. அந்த வார்த்தை அந்த வார்த்தை இயேசுவை பாருங்க, மாம்சமாகி ஃப்ளெஷ்ல கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாயிருந்தது. அல்லேலூயா. இந்த வார்த்தையை நம்ம விசுவா வாசித்து காட்டும் விசுவாசிக்க மாட்டாங்க. யோவான் அவரை குறித்து சாட்சி சொல்றது இருக்கட்டும். பதினாறு பாருங்க, அவருடைய பரிபூர்ணத்தினால் நாம் எல்லோரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். எப்படியெனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசுவின் மூலமாய் உண்டாயின. ஒருத்தருக்கு நம்மளுக்கு கொடுக்கறதுக்கும் கிரியேட் பண்ணுறதுக்கு உண்டாக்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, ஆனால் கிருபையும் சத்தியமும் இயேசுவின் மூலமாய் கொடுக்கப்படலை, இயேசுவின் மூலமாய் உண்டாயின. அதே வார்த்தை தான் மூணாவது வசனத்தில் நம்ம வாசிச்சோம் இதே அதிகாரத்தில், சகலமும் இயேசு மூலமாய் உண்டாயிற்று என்று. அப்போ கிரியேஷன்ல பாருங்க எவ்வளோ இயேசுனுடைய பங்கு இருக்குது என்பதை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான இந்த குமாரனே, இந்த இயேசுவே அவரை வெளிப்படுத்தினார். நம்ம வாசி காட்டினாலும் அவங்க விசுவாசிக்க மாட்டாங்க. இருந்தாலும் அந்த கேள்வி மேலேயே குறியா இருப்பாங்க. யோவான் எட்டாவது அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தை வாசி காட்டுறேன் பாருங்க. இங்கே இயேசு இதே மாதிரி தர்க்கம் பண்றவங்க கிட்ட என்ன பதில் சொன்னார்னா, பிதாவை காட்டு அதை காட்டு, நாங்கள் எப்படி ஒத்துக்கிறதுன்னு எந்த நேரம் இந்த பரிசேயரும் சதுசேயரும் அவரை போட்டு நியாய சாஸ்திரிகள்லாம் வம்படி பண்ணாலும் அவங்களுக்கு கொடுத்த ஒரு பதில் இருக்குது. யோவான் எட்டு ஐம்பத்தி எட்டுல, ஆபிரகாம் உண்டாகிறதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இந்த ஆபிரகாம், இந்த தோரா புத்தகம், இந்த ஐந்து ஆகமங்களை பெருசா கொண்டாடிட்டு இருக்கிற இந்த பரிசேயர் சதுசேயர்கிட்ட சொல்றாரு, ஆபிரகாம் பாருங்க, ஆபிரகாம் உண்டாகிறதுக்கு முன்பே மோசேயின் மூலமா எழுதப்பட்ட இந்த தோரா புத்தகம்லாம் இருக்குல்ல, அதுக்கு மூலதனமா யாரை இவங்க விசுவாசத்தின் தகப்பனா எடுத்துக்கிறாங்க? ஆபிரகாம். இந்த ஆபிரகாம் உருவாகிறதுக்கு முன்னமே நான் இருக்கிறேன்பா அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு எல்லாம் மிகுந்த கோபம் வந்துடும். ஏன் கோபம் வந்துடும் அப்படின்னு நான் சொன்னா, இந்த இருக்கிறேன் என்ற வார்த்தை ஆங்கில வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா, verily verily I say unto you before Abraham was I am அப்படின்ற வார்த்தை. ஐ ஆம் என்கிற வார்த்தை தான் இந்த இருக்கிறேன் என்கிற வார்த்தைக்கான பொருள். இந்த ஐ ஆம் என்கிற நாமம் பார்த்தீங்கன்னா அது யாவே தேவனுடைய நாமம். இதை இயேசு சொன்ன உடனே அவங்க வாயால் கூட அதை உச்சரிக்க மாட்டாங்க. அவ்வளோ ரெவரண்ட்டாக இருப்பாங்க யாவே தேவனுக்கு. இவர் அந்த நாமத்தையே சொல்கிறதுனால பயங்கர மிகுந்த கோபம் கொண்டு அவரை கல்லெறியெல்லாம் போவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் இதை சொல்கிறதுக்கு எந்த விதமான தயக்கமும் இயேசுக்கு இல்லை. இயேசு சத்தியத்தை தான் சொல்கிறார். ஹல்லேலூயா. இவங்க எதை கோட் பண்ணி உங்களுக்கு கோபம் வருதுன்னா, யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றுலேருந்து பதினான்கு வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், யாவே தேவனே தன்னை யார் என்று அடையாளப்படுத்துகிறார் என்பதை. மோசேவினிடத்துல மோசே போய் கேட்பாரு, என்னை இஸ்ரவேல் மக்கள் கிட்ட அனுப்புறீங்களே, என்னை அனுப்புனது யாருன்னு நான் உங்ககிட்ட போய் சொல்லணும்னு அப்படின்னு சொல்லும் போது யாத்திராகமம் மூன்று பதிமூணு பதினாலை வாசிக்கிறேன் பாருங்க. நான் இஸ்ரவேல் புத்திரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும்போது அவருடைய நாமம் என்னவென்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்று மோசே கேட்கிறார். அதற்கு தேவன் சொல்லுகிறார், இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று இப்போ சொல்லு போ அந்த மக்களிடத்துல அப்படின்னு சொல்லுவார். God said to Moses, I am who I am. This is what you are to say to the Israelites. I am has sent me to you அப்படின்னு போய் சொல்லு போ. I am has sent me to you அப்படின்னு போய் சொல்லு போன்னு சொன்னோன்னே, இந்த I am, இந்த இருக்கிறேன் என்கிற வார்த்தையை தான் இயேசு அங்கே எடுத்து பிரயோகப்படுத்தினோன்னே அவங்களுக்கு கோபம் வருது. இதை எதற்காக இயேசு சொன்னார்னா, நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம், நாங்கள் அந்த தெய்வீக தன்மையில் சமமாக இருக்கிறோம், பிதாவையும் எங்களையும் உங்களால் பிரிக்க முடியாது, நான் ஆபிரகாம் உண்டாகிறதுக்கு முன்பாகவே நான் இருக்கிறேன் என்பதை அவர் சத்தியத்தை சொல்றார். இந்த வசனத்தை நம்ம சொல்லி காட்டினா கூட இந்த வாதம் பண்றவங்களுக்கு புரியாது. ஆனால் அவங்க அந்த கேள்வியிலே நிற்பாங்க. அந்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, யோவான் பதினான்காவது அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு சொல்லுகிறார், நான் போவேன் என்றும் திரும்பி உங்களிடத்தில் வருவேன் என்றும் நான் உங்களுடனே சொன்னதை கேட்டீர்களே, நீங்கள் என்னில் அன்பு உள்ளவர்களாய் இருந்தால் பிதாவின் இடத்திற்கு போகிறேன் என்று நான் சொன்னதை குறித்து சந்தோஷப்படுவீர்கள், ஏனெனில் என் பிதா என்னிலும் பெரிய பெரியவராய் இருக்கிறார். Greater than I, அவர் என்னை விட பெரியவராய் இருக்கிறார்னு சொன்னதை பிடிச்சிக்கிட்டு இவங்க கேட்பாங்க, பார்த்தீங்களா நீங்க சொல்ற உங்க இயேசுவே தன் வாயினால பிதாதான் பெரியவர்னு சொல்லும் போது நீங்க அவரை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு கேட்பாங்க. இன்னொரு இடத்துல இயேசு சொன்ன இன்னொரு வார்த்தையை நான் சொல்றேன், தன்னை விட பெரியவர் என்று மாத்திரம் சொல்லலை. யோவான் பத்து இருபத்தி ஒன்பதை எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லோரிலும் பெரியவராயிருக்கிறார். ஆமேன். ஆமா, மெய்யான ஒன்றான அந்த மெய் தேவன் பிதாவாகிய தேவன் அவர்தான் பெரியவர், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. இதை பிடிச்சிக்கிட்டு இவங்க அவர் பெரிய கடவுளா சின்ன கடவுளான்னு நம்மளாம் சொன்னா அது மகா பெரிய தப்புங்க. பாருங்க, நாம் அப்படி நினைச்சுக்க கூடாது. தன்னை விட pitha ஒரு குறிப்பிட்ட விதத்தில் உயர்ந்தவர். அதாவது pitha என்கிற பாத்திரத்தை, அந்த ரோல் பற்றி இயேசு சொல்வதை நம்ம கருத்துல கொள்ள வேண்டும். அதுதான் இங்க முக்கியம். Greater in role, equal in essence. அது ரொம்ப நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். நான் அடுத்து அடுத்து பேசும்போது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரியும். ஆரம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த திருத்துவத்தில் பிதாவானவர் எப்பொழுதும் ஒரு தலைமை பங்கை, அவர் லீடர்ஷிப்பை கொண்டிருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். திருத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு ஒரு காலம் இது புரியாது. ஏன்னால் திருத்துவம் என்கிற வார்த்தை வேண்டுமானால் இந்த வேதாகமத்தில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் விசேஷம் வரைக்கும் திருத்துவத்தின் தேவனை நம்ம பார்க்காம இருக்கவே முடியாதுங்க. pitha, kumaaran, பரிசுத்தமுள்ள ஆவியானவரை நம்ம பார்க்காம இருக்கவே முடியாது. எல்லா இடங்களிலும் நம்ம பார்க்க முடியும். ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறை நான் வாசிக்கிறேன் பாருங்க. பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவன் எல்லாத்தையும் ஆண்டு கொள்ளட்டும்னு சொல்லும் போது சொல்றாரு, பன்மையில பாருங்க, நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும், in our image, in our likeness. அதை யார்கிட்ட, யார் யாரிடத்தில் பேசுகிறாருங்க இந்த வசனத்தை? பிதாவானவர் திருத்துவத்தில் உள்ள மற்ற இருவரிடம் பேசுகிறதை தான் நம்ம புரிந்து கொள்ள முடியும். The Father is speaking to the rest of the Trinity, Son and the Holy Spirit. அதை நம்ம புரிந்து கொள்ளணும். அதை அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்ப பாருங்க, திருத்துவத்தில் பிதாவானவர் தலைமை பங்கை வகிப்பதனால் உடனே குமாரனாகிய இயேசு கடவுளுக்கு சமம் இல்லை என்று நாம் சொல்வது மகா பெரிய ஒரு தப்பு, முட்டாள்தனம். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, இப்போ என் வீட்டை எடுத்துக்கோங்க. என்னுடைய வீட்டுக்கு நான் தலைவன், என்னுடைய மனைவிக்கு நான் தலைவன், என்னுடைய குடும்பத்துக்கு நான் தலைவன். அதனாலேயே என் மனைவி வந்து என் மனைவியை விட நான் வந்து ஒரு பெரிய மனிதர் அல்ல. உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த சாராம்சத்தில் ரெண்டு இருவருமே சமம்தான். In essence we are equal in human being. நாங்கள் ரெண்டு பேருமே ஹியூமன் பீயிங். ஸோ அதில் நாங்கள் சமம்தான். என் மனைவிக்கு என்ன, எனக்கு என்ன மதிப்பும் மரியாதையும் இருக்கிறதோ அதே அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் ஒரு ஹானரும் கொண்டவள் தான் அவளும். உங்களுக்கு புரியுதுல்ல இப்போ? ஓகே. ஒரே தேவன் தான் மூன்று நபர்களாக தன்னை வெளிப்படுத்துகிறதை பார்க்க முடியும். pitha, kumaaran, பரிசுத்த ஆவியானவர் ஒரே தேவன். தெய்வீக தன்மையில் சமமானவர்கள். In divine nature they are all equal. அவர்கள் தனித்துவமான பாத்திரங்களை கொண்டுள்ளனர். Father, Son and Holy Spirit equal to God.
ஆனால் பிதாவானவர் kumaaran அல்ல, kumaaran பரிசுத்த ஆவியானவர். இப்படி ஆனாலும் இவர்கள் மூவரும் ஒன்றான ஒரே தெய்வம் தான். இதுல எந்த குழப்பமும் உங்களுக்கு வேண்டாம். ஓகே, ஸோ பிதாவின் பாத்திரத்தின் அடிப்படையிலே இயேசு அப்படி சொல்லுகிறத நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஆனாலும் pitha என்ன இப்போ யோசிச்சு பார்க்குறோம் நம்ம, சரி ஓகே நீங்கள் சொல்றது ஓரளவுக்கு புரியுது பிரதர், ஆனாலும் சில விஷயங்கள் எங்களுக்கு இன்னும் அது ஏற்றுக்கொள்ள முடியல, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் பாருங்க, பலர் இன்னும் கூட இயேசுவை தேவன் என்று அறிக்கை செய்ய அவங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது. ஒரே வேதாகமத்தை தான் வச்சிருக்கிறாங்க, சில வசனங்களை கோட் பண்றாங்க, சில வசனங்களை கோட் பண்ணல. பவுல் ஒரு இடத்துல சொன்னதை சொல்லுவாங்க, பவுல் இன்னொரு இடத்துல அதை சொன்னதை சொல்ல மாட்டாங்க. ரோமருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. பிதாக்கள் அவர்களுடையவர்களே, மாம்சத்தின்படி கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே. மாம்சத்தின்படி கிறிஸ்து அவர்களில் பிறந்தாரே, அவர் என் இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன். இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆமேன். ஒன்று தீமோத்தேயு மூன்று பதினாறை வாசிக்கிறேன் பாருங்க. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க. ஒன்று தீமோத்தேயு மூன்று பதினாறுல வரும், தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். pitha பாருங்க. இப்போ இன்னொரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோவான் பதினேழு ஐந்தை பாருங்க. பிதாவே, இப்ப பாருங்க நான் வாசிக்கிறேன். யோவான் பதினேழு ஐந்து, பிதாவே உலகம் உண்டாகிறதற்கு முன்னே உம்மிடத்தில் எனக்கு உண்டாயிருந்த மகிமையினாலே இப்பொழுது என்னை உம்மிடத்தில் மகிமைப்படுத்தும் இயேசு கேட்கறத பார்க்கலாமே. இயேசு பாருங்க, என்னை விட pitha பெரியவர்னு சொன்னதை சொல்றீங்கல்ல, இப்ப இதே இயேசு என்ன சொல்றாரு? இந்த உலகம் உண்டாகிறதற்கு முன்னே உம்மிடத்தில், பிதாவாகிய உம்மிடத்தில் எனக்கு உண்டாயிருந்த மகிமையினாலே. அப்ப யோசிச்சு பாருங்க. அடுத்த வசனம் வாசிக்கிறேன். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஆறுல இருந்து ஏழு. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயல் ஆனார். இப்ப என்ன பாத்திரத்துக்கு அவர் வந்துட்டார்? யோசிச்சு பாருங்க. மனுஷ சாயலாய் வந்திருக்கிறார். வானத்திலிருந்து இறங்கி வந்த கிறிஸ்து யாருங்க? தேவனாகிய அந்த கர்த்தர் தான் என்னவா வந்திருக்கிறாரு? மாம்சத்துல வெளிப்பட்டார். நம்ம வாசிச்சோம். இப்போ தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து அவர் வந்தார். ஆனாலும் அவருடைய மகிமை எப்பேற்பட்ட மகிமை? பிதாவிற்கு ஒத்த மகிமை. தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின ஒரு பொருளாக எண்ணாமல்.
நான் என்ன வேலைக்கு வந்தனோ பிதாவின் சித்தத்தை செ- அந்த வேலைக்கு நான் வரணும், அந்த ரோலுக்கு வந்திருக்காரு தான் நீங்கள் பார்க்கலாம். இப்போ இயேசு வாழ்ந்த அந்த காலத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் ஹியூமன் நேச்சர்லேயும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் டிவைன் நேச்சர்லையும் இருந்ததை தான் அந்த வேதத்தில் நம்ம நிறைய இடத்துல பார்க்க முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவகுமாரன், ஹண்ட்ரட் பர்சன்ட் மனுஷகுமாரன். அதை முதலாவதாக நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் எண்ணற்ற உதாரணங்கள் இங்கே இருக்கிறது. இந்த வேதத்தை நீங்கள் நல்லா டீப்பாக வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ எப்படி பாருங்க, மனுஷகுமாரனா பார்த்தீங்கன்னா நாற்பது நாட்கள் இயேசு உபவாசம் இருந்ததுக்கப்புறம் அவருக்கு பசி உண்டாயிற்று அப்படின்னு வரும். அப்புறம் படகுல அவர் தலையணை வைத்து நல்லா தூங்கிக்கிட்டு வந்தாருன்னு வசனம் வரும். அப்புறம் பாருங்க, கடைசி நாட்களில் உயிரோட அவரை சிலுவையில் அறைய நேரத்தில் எனக்கு தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. தாகமாக இருக்குதுன்னு அந்த பெண்மணி கிட்ட போய் கிணத்துக்கிட்ட கொஞ்சம் தண்ணி அரைச்சி கூட எனக்கு தாகமாக இருக்குதுன்னு கேட்குற, தாகத்துக்கு தான் கேட்பாரு. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். லா லாசரு இறந்துட்டாருன்னா போய் அழுகிறத இயேசு கண்ணீர் விட்டாருன்னு வசனம் இருக்கும். இப்போ இதெல்லாம் பாருங்க, ஹியூமன் சைடில் இயேசு இருந்ததற்கான அத்தாட்சி, ஒரு மனுஷகுமாரனாக தான் அவன் இருந்தார் அப்படின்றதுக்கு. அதே சமயத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் தேவகுமாரனாக டிவைன் நேச்சர், டிவைன் சைடில் பார்த்தீங்கன்னா ஊமையை பேச வைத்தார், குருடர்களை பார்க்க வைத்தார், மரித்தோரை எழுப்பினார், உயிரோட கூட எழுப்பினார், எத்தனையோ அசுத்த ஆவிகளை விரட்டினார், எண்ணற்ற கொடிய வகையான எல்லா நோய்களையும் அவர் சொஸ்தமாக்கினார். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் டிவைன் சைடில் வரும். இப்போ அப்போ அவர் அப்போ இந்த வாழ்ந்த காலத்தில் அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவகுமாரன், ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் மனுஷகுமாரன். ஹியூமன் சைடையும் பார்க்கலாம், நம்ம அந்த டிவைன் நேச்சர் சைடையும் நம்ம பார்க்க முடியும். என் பிதா என்னிலும் பெரிய பெரியவராக இருக்கிறாருன்னு அப்போ சொல்லும் போது எந்த சைடுன்னு இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிடும். It is the human side of Christ is talking, not the divine Christ. இப்போ பாருங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த டிவைன் நேச்சரில் அவர் இதை பேசலை, இதை வந்து ஹியூமன் சைடில் அந்த நேச்சரில் அவர் பேசுகிறத நம்ம பார்க்கலாம். Because அவ இவரை காட்டிலும் இப்போ அவருடைய பாத்திரம் எவ்வளோ பெரியது. எல்லோரும் என்னை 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 விட பெரியவர் அல்ல, அடுத்த வசனம் வாசி காட்டேன், அவர் எல்லோரிலும் பெரியவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன். அவர் எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனா இருக்கிறார்னு சங்கீத புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஆமீன். இப்ப பாருங்க, யோவான் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவனுடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன்றார்.
இப்போ எந்த நேச்சரில் அவர் பேசுகிறார், எந்த சைட்லன்னு உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடிஞ்சிடும். என் நேச்சர், என்னுடைய சித்தம் இல்லைப்பா, என் பிதாவின் சித்தத்தை செய்யறதுக்கு தான் நான் இறங்கி வந்தேன்னு சொல்கிறாரு. அதே இயேசுவை பாருங்க, மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்பதுல நான் வாசி காட்டுறேன். சற்று அப்புறம் போய் கெத்செமனே தோட்டத்துல முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க, அது ரொம்ப முக்கியங்க. இப்ப எந்த அடிப்படையில இயேசு பிதாவை பார்த்து இந்த பதில இந்த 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 வார்த்தையை சொன்னார்னு உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும். ஓகேங்களா? யோவான் பதினான்காவது அதிகாரம் பதினொன்றுல இருந்து பதினான்கை வாசிக்கிறேன். இதே மாதிரி உன் பிதாவை காட்டு, அதை காட்டு, இதை காட்டு, நாங்கள் நம்ப மாட்டோம்னு அன்னைய காலத்துல இருந்து இன்னைய வரைக்கும் தொலைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அப்படிப்பட்டவங்களுக்கு இயேசு சொன்ன பதில் பாருங்க. யோவான் பதினான்கு பதினொன்னுல இருந்து பதினான்கு வசனத்தை, நான் பிதாவிலும் pitha என்னிலும் இருக்கிறதை நம்புங்கள், அப்படி இல்லாவிட்டாலும் என் கிரியை நிமித்தமாவது என்னை நம்புங்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவின் இடத்திற்கு போகிறபடினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்வான். என்னை விட இன்னும் கிரேட்டரா எல்லாத்தையும் செய்வான். அப்படின்னா அப்ப இன்னைக்கு செய்யறவங்க மிராக்கிள்ஸ் எல்லாம் கர்த்தருடைய கிருபையினால, அவருடைய தேவ ஆவியினால, அந்த பிரசன்னத்தினால நடக்கிற எல்லாமும் இயேசுவை காட்டிலும் பெரியவங்களா? Which means இங்க என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் ஊழியம் செய்த அந்த மூன்றரை வருட காலங்கள் நான் செய்த எல்லா கிரியைகளை காட்டிலும் அவர் செய்தது ஒரு லிமிட்டடான பீரியட்ல இவ்வளோ அதிகமான மிராக்கிள்ஸ், அந்த மிராக்கிள்ஸை எழுதுறதுக்கு புத்தகங்கள் போதாது என்று இதே யோவான் சுவிசேஷத்துல கடைசி அதிகாரம் கடைசி வசனத்துல வாசிப்போம். அப்போ இதை காட்டிலும் இன்னும் அதிகமாக நீங்க செய்வீங்க அப்படின்னு அர்த்தம். இன்னும் அதிகமான கிரியைகள் இயேசுவினுடைய நாமம் மகிமைப்படும்படியாக நீங்க செய்வீங்க, அதுதான் அர்த்தம். சரி, நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ kumaaran இல் pitha மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். இப்போ இந்த வார்த்தை தான் நான் சொல்ல வரேன். தேவனுக்கு அவர் சமமா இல்லை, அவர் கடவுள் இல்லை அப்படின்னா எத்தனையோ இடங்கள்ல நீங்க வாசிக்கலாம். நான் அந்த குறிப்பெடுத்து உங்களுக்கு நீங்களே பார்க்கலாம். பிதாவின் இடத்துல என் நாமத்தின் மூலமா நீங்க வேண்டிக் கொண்டா pitha அதை செய்வார்லாம் இருக்கு. இந்த இடத்துல ஸ்ட்ரைட்டா சொல்றாரே, நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ pitha kumaaran இல் pitha மகிமைப்படும்படியாக அதை செய்வேன்னு சொல்றார். இப்ப இந்த பெரிய கடவுளா சின்ன கடவுளா இவங்களாம் என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
தேவனே இல்லை இயேசுன்றவங்களுக்கு அதை எப்படி அவருக்கு செய்யறதுக்கு திராணி இருக்கும்னு எனக்கு தெரியல. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொன்னதும் இதே இயேசுதான். ஓகேங்களா? இப்போ இதே மாதிரியான நிறைய நம்ம கேள்விகளுக்கு அவங்களுக்கு பதில் கொடுக்கலாம். எபிரேயர் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வாசிக்கும் பொழுது, பூர்வ காலங்களில் பங்கு பங்காக வகை வகையாகும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாளில் kumaaran மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். ஆமென். kumaaran மூலமா, தீர்க்கதரிசிகள்லாம் கிடையாது, kumaaran மூலமாய். நீங்க அநேகரை தான் சொல்றாங்க, இஸ்லாமிய சகோதரர்கள் தான் சொல்லுவாங்க, அவரும் ஒரு ப்ராஃபெட், அவர் ஒரு நபி, ஈசா நபி அப்படின்னு சொல்லுவாங்க. kumaaran மூலமாய் திருவுளம் பற்றினார். அவர் இவரை சர்வத்திற்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். இயேசுவை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். இவர் மூலமா இயேசு பாருங்க, இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாயிருந்து, தேவனுடைய தன்மையின் சொரூபமாயிருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, கடைசி வார்த்தை சொல்லி, தம்மில் தாமே தம்முடைய பாவங்கள் நீக்க சு சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யார் யார் பக்கத்துல உட்கார்ந்தாரு நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். கொலோசெயர் ஒன்று பதினாறு வாசிக்கிறேன். ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாக காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. அல்லேலூயா. இந்த அவரை கொன்றும் அவருக்கென்றும்ன்ற அவர் யாருங்க? இயேசு. ஆமென். பாருங்க, கொலோசெயர் ரெண்டாவது அதிகாரம் எட்டுல இருந்து பத்தை வாசிக்கிறேன். லௌகீக ஞானத்தினாலும் மாயமான தந்திரத்தினாலும் ஒருவனும் உங்களை கொள்ளை கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இந்த மாதிரி அநேக கேள்விகள் இன்டெலிஜென்ட்டா கேட்கிறோம், இன்டலெக்சுவலா கேள்விகள் கேட்கிறோம்னு சொல்லி கிறிஸ்துவர்களை மாயமாலமாக எத்தனையோ கிறிஸ்துவர்கள் இருக்கிறார்கள். அதெல்லாம் ஈஸியாக சொல்லிட்டு போட்டுடலாம், வேதம் வாசிப்பு இல்லாதபடினால. இவங்களெல்லாம் எப்படி நீங்கள் ஈஸியாக அட்டாக் பண்ணிடலாம். அப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் எச்சரிக்கையா இருங்கள். அது மனுஷரின் பாரம்பரிய நியாயத்தையும் உலக வழிபாடுகளையும் பற்றினதே அல்லாமல் கிறிஸ்துவை பற்றினது அல்ல. கிறிஸ்துவை பற்றினது அல்ல. அவங்கவுங்க ஒரு பாரம்பரியம். ஒரு தூதர் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி புக்கு கொடுத்தாரு, இந்த மாதிரி ஒரு எழுத சொன்னார், இதுதான் உண்மையான மார்க்கம் என்று சொல்லிக் கொள்றவர்கள் தான் வந்து இன்னைக்கு கேள்வி கேட்கிறாங்க. அது விழுந்து போன ஒரு தூதர் வந்து கொடுத்தான் அப்படின்றது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இன்னைக்கு அவங்க அந்த புத்தகத்தை வைத்துக்கொண்டு நம்மளை கேள்வி கேட்கிறாங்க. மேலும் சகல துரைத்தனங்களும் அதிகாரங்களும் தலைவராய் இருக்கிற அவருக்குள் நீங்கள் பரிபூர்ணமாய் பரிபூர்ணமுள்ளவராய் இருக்கிறீர்கள். ஆமீன். அப்போ மற்றவர்கள் சொல்வது போல இயேசு வெறும் ஒரு தீர்க்கதரிசி அல்ல, ஒரு நபி அல்ல, ஒரு தூதர் அல்ல, மீகாவேல் தூதர் அல்ல, முதல் சிருஷ்டிப்பு முதல் அப்படின்லாம் சொல்லி அவரை தவிர்த்து நீங்க விட்டுற முடியாது. பார்த்துக்கங்க. சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் படைக்கப்பட்டது, உண்டாக்கப்பட்டவைகள் எல்லாம் அவர் இல்லாமல் உண்டாகவில்லைன்னு வேதம் சொல்லுது. எங்க போயிருந்தார் அப்ப இயேசு? நீங்க தான் முடிவு பண்ணணும். யோவான் பதினான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். இப்படி நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம் கடைசி வரைக்கும். இயேசு இவ்வளோதான் அவருக்கு லிமிட்டு, இயேசுக்கு அவ்வளோதான் லிமிட்டு, இயேசுவை நம்பி போனால் நீங்கள் அவ்வளோதான், இயேசு இயேசு இயேசுவை நீங்கள் நல்லா மென்னு என்ன வேணால் பண்ணிக்கங்க. ஆனால் இயேசு ஒரே வார்த்தை சொல்கிறார், என்னை அல்லாமல் பிதாவினிடத்தில் யாரும் வர முடியாது. என்னை ஏற்றுக்கொள்ளலைன்னா, நீங்கள் ரட்சிக்கப்படலைன்னா, இயேசுவை விசுவாசிக்கலைன்னா, தேவகுமாரன் என்றும் பற்றும் விசுவாசத்தினாலே தான் நான் பிழைத்திருக்கிறேன்னு பவுல் சொன்னார். அல்லேலூயா. அப்போ நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும், நீங்கள் வர முடியாதுன்றதை உறுதியாக புரிஞ்சுக்கணும். யோவான் மூ மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ, அது எவனா வேணா இருந்துட்டு போட்டோம், தேவனுடைய சொந்த kumaaran, தன்னுடைய ஒரே பேரான kumaaran, பிகாட்டன் சன், ஒரே பேரான kumaaran விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தான் நம்ம வாசிக்கிறோம். அப்போ அவரை விசுவாசிக்காதவன் எவனோ அவனுக்கு நித்திய ஜீவன் இல்லை. அல்லேலூயா. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டு கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் பதிமூன்றுல இருந்து பதினான்கை நான் வாசிக்கிறேன். அப்படிப்பட்டவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலன் வேஷத்தை தரித்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அது ஆச்சரியம் அல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொள்வானே என்று வேதம் சொல்லுகிறது. இது ஏன் பிரதர் சொல்றீங்க? இந்த மாதிரியான கேள்விகளை எல்லாம் எழுப்பி கிறிஸ்துவத்தில் ஒரு கலகத்தை ஏற்படுத்துகிற, திருத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாத அதர் டினாமினேஷன்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. pitha kumaaran பரிசுத்தமுள்ள ஆவியானவரை வைத்தே வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அது எல்லா டினாமினேஷன்ல இருக்கிறாங்க. ஆனா ஏற்றுக்கொள்ளாத அதை ஒரு கதை கா கதைக்கு மேல் கதை, கதைக்கு மேல் கதையாக பின்னி அதுக்கு பொட்டு வைத்து பூ வைத்து என்னென்னமோ பண்ணி அலங்காரம் பண்ணி அதை கேவலப்படுத்துகிற எத்தனையோ டினாமினேஷன்ஸ் இருக்கிறாங்க.
இயேசுவை கண்டிப்பாக அவங்க தேவன் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. வேணும்னா நீங்கள் புரிஞ்சுக்கங்க, நீங்கள் புரிஞ்சுக்கங்க, இயேசு அவர் வாயால் சொன்னார், இவர் வாயால் சொன்னார், அவங்க கையில் போய் இருக்கிற bible என்ன பைபிள்னு கூட நம்மளால தெரியாது. அப்படிப்பட்டவர்களை இதே வேதத்திலே, இதே கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்திலே பவுல் என்ன சொல்றாரு? கள்ள அப்போஸ்தலர்கள், நல்லா டீசெண்டாக டீக்கா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இயேசுவை மறுதளிக்கிற கூட்டம் இருக்குதுங்க. christian னு சொல்லி மறுதளிக்கிற கூட்டம் இருக்கிறது இருக்கிறது. கபடமுள்ள வேலையாட்கள் பாருங்க, வேஷத்தை தரித்து கொண்டவர், அப்போஸ்தலனுடைய வேஷத்தை தரித்து கொண்டவள், நாங்க தான் உண்மையான சாட்சிகள் என்று சொல்லி கொண்டு திரிகிறவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் இப்படி விசுவாசிக்காதபடினாலே நித்திய ஜீவன் அவர்களுக்கு இருக்காது, கிடைக்காது என்பதை தான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. நான் சொல்ல பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போ இன்னைக்கு உங்களுக்கு இந்த விடை தெரிஞ்சிருக்கும், ஏன் இயேசு பிதா என்னையோட பெரியவராக இருக்கிறார் என்பது கேள்விக்கான. யார் கேட்டாலும் வசனங்களின் அடிப்படையில் பொறுமையாக பதில் சொல்ல பழகிக்கங்க. அதுக்காக தான் இந்த வசனங்கள் எல்லாம் நம்ம குறிப்பாக சொல்கிறோம். கர்த்தருக்கு சித்தமானால் வேறொரு சமயத்திலே வேறொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் போடலாம். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் போடலாம். வீண் விவாதங்களுக்கு இடமில்லை, வீண் தர்க்கங்களுக்கு இடமில்லை. கமெண்ட்ஸில் எனக்கு நீங்கள் புரிய வைக்கணும்னா வசனத்தோடு போட்டு புரிய வைங்க, நானும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். சரி, ரகசிய வருகைக்காக காத்து கொண்டிருக்கும் இந்த மணவாட்டி சபையை இரட்சகராக இயேசு கிறிஸ்து மிக விரைவில் கொண்டு செல்ல வருகிறார். விசுவாசிக்கிற நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம், மாரநாதா, ஆமென்.